வணக்கம். அணிப்புகழ் 1800 674வது புகழாகும். விராலிமலை இறைவனுடைய பண்ணாகும். தனான தனன தனன தனான தனன தனன தனான தனன தனன தனதான அராத உறவதினிய துபாய மருள பெரிய தவாவே நிறைவதுரைவ தெனவாரும் அவா கொடுணரும் உறவ தெலாமினிதென நினையும் அபாய குணமெழுக வழிமாறி பெறாத அருமை மனைவி கையோடு பெருக மழலை பெணானும் மெழுக மனதுள் சுகம் மேவும் பிதானல் பெயரும் எழுக சகாயம் வரினும் உனது பினாடும் அழகு கவிதை வரைவேனே பொறாமை குணமோடழியும் மகாதூர் மனமேக விழ பொய்ரூப வடிவில் இளவல் தனை வாட்டி புஜ புஜம் அது பெருக நில்வாலி பெயர் பது தலைய புல்காடெனும் உற உறவில் பெரிதான புஜ புஜ மது பெருக நில்வாலியோர் பது தலைய உள்காடெனும் உற உருவில் பெரிதான மராமரமை துளைபட ராம வரியன சிலை மண்மீது விடுமோர் புயலின் மருகோனே, மண்மீது விடுமோர் புயலின் மருகோனே. மகானடியவர் புகழும் விராலி மலையில் உலவும் மனேயம் எழுக அழகு பெருமாளே, மன்னேயம் எழுக அழகு பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா.